நம்ம தமிழக அரசு வில்லேஜ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வேகன்சி வந்து காலியாக இருக்காம். இது விஷயமா நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் அப்ளை பண்ணலாம், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்து வேகன்சி என்ன, எல்லாமே டீட்டெயிலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அஞ்சாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணலாம். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சேலரி வந்து மாதம் பதினொன்றாயிரத்தி நூறுரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் கிடைக்கும். பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிராம நிர்வாக அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு அதிகாரிகளாக பதவி உயர்வு கிடைக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும், அவங்களும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது, அந்தந்த கேட்டகிரிக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் தகுதியானவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்தவங்க, ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த எக்ஸாம் விஷயமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வெளியாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்து எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரியலூரில் இருபத்தி ஒரு வேகன்சி, சென்னையில் இருபது, செங்கல்பட்டு நாற்பத்தி ஒன்று, கடலூர் அறுபத்தி ஆறு, கிருஷ்ணகிரி முப்பத்தி மூணு, மதுரை நூற்றி ஐம்பத்தஞ்சு, மயிலாடுதுறை பதிமூணு, நாகை அறுபது, பெரம்பலூர் இருபத்தி ஒன்று, புதுக்கோட்டை இருபத்தி ஏழு, ராமநாதபுரம் இருபத்தி ஒம்பது, ராணிப்பேட்டை நாற்பத்தி மூணு, சேலம் நூற்றி அஞ்சு, சிவகங்கை நாற்பத்தி ஆறு, தஞ்சை முந்நூற்றி அஞ்சு, தேனி இருபத்தஞ்சு, திருவண்ணாமலை நூற்றி மூணு, திருநெல்வேலி நாற்பத்தி அஞ்சு, திருப்பூர் நூற்றி ரெண்டு. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. சீக்கிரமாகவே எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.